இதை சொல்லிவிட்டுன்னு ஓடுறேன். அது அப்படி இல்லை, இது அப்படின்னா ஏன்னா நெத்தில நாம முட்டவன் யாரு? நாம தானே. அதானே உங்க பைபிள்ல எங்களை பத்தி சொல்லியிருக்கா இல்லையா? அப்ப அவர் யார்? அவர் தான்டா நாராயண வைகுண்ட சாமி. அவன் அப்படி இப்படின்னு யார யாரோ வருங்க. படிக்காத பையன்கிட்ட கதை விடுங்கடா. அவ்வளவும் உள்ள வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அவ்வளவுதான் உலகத்துல. இப்ப சிவபெருமானை ஏசுநாதங்காரு குட்டை நம்ம ஜாமிக்கு அவருக்கெல்லாம் பட்டெல்லாம் போட்டாச்சு. ஆமா, கொடி மரம் வச்சாச்சு, கோபுரம் கட்டியாச்சு, தேர் இழுத்தாச்சு, கொண்டு இனி சாமியாட்டம் நம்மளை விட மோசம். நமக்காவது பீடத்துல தான் சாமியாட்டம். அங்க அப்படி இல்லை, ஒரு சீடியை தூக்கிட்டு பவர் வரும், அவ்வளவும் சாமியாட்டம்.
சீடியை பார்த்தே அந்த ஆட்டம்.
ம்
ம் பரவாயில்லையே.
என்ன செய்யறது, இப்படி எல்லாம் இன்னைக்கு மாறுது.
ம்
ஆனா ஐயா சொல்றாரு, மக்கா ஒரு வேதம் அவன் சவுக்கம் போடு என்பான், அத்தரிதி வேதக்காரன் அவன் சவுக்கம் போடு என்பான், ஒரு வேதம் தொப்பி உலகமெல்லாம் போடு என்பான், ஒரு வேதம் சிலுவை வையமெல்லாம் போடு என்பான், பொய் வேதம் இருக்குமாடா பூமி எல்லாம் ஆளுவேடா. ஒரு வேதம் தொப்பி போடும்பா, உலகமெல்லாம் போடும்பா, ஒரு வேதம் வையமெல்லாம் சிலுவை போடும்பா, அத்தரதி வேதக்காரன் சவுக்கம் போடும்பா, பொய் வேதம் பெருக்குமடா என்று அகிலத்திரட்டி எழுதப்பட்டிருக்கிறது. இது நான் சொல்லல, ஐயா எழுதி வைத்தது. இன்னைக்கு அது நடந்து கொண்டு இருக்கிறது, அதுல மாற்றமே கிடையாது. யோசிச்சு பாருங்க, கடவுள் என்ன சொன்னாரோ அது நடக்குது, எல்லா இடமும் இருக்கு. பிச்சைனா பூமியிலே தேசபார சோதனைக்கு நிச்சயமாய் நான் வருகும் விஷத்துக்கு அடையாளம் சொல்லுகிறேன் கேளுங்கப்பா சுத்தமிழ சான்றோரே. பூமியிலே ஒரு பெருமுடிகே வாழுதடா, சுவாமி வேதம் தான் மறந்து சோழ வேதம் உண்டாகும், ஏனச்சத்தீரம் முதிரும் நடக்கும் வழி குறுகும், பொய்ச்ச குருக்கள் பூமிதனில் மேவிடுவார், ஏ கண்டதும் மாகவல்லோ. ஐயா சொன்னது பொய் இல்லை. கண்ட துண்டமாக பூமி வெடிக்குமா? நாசா சொல்லித்தான் தெரியுமா? ஆப்பிரிக்கா ரெண்டா வெடிக்க போகுதான். கேரளாவுல இமயமலை போல பனிப்படுகம் உயரமாக வருமா? எவரெஸ்ட் சிகரம் மாதிரி கேரளா பகுதியில் வருதான். அப்ப நம்ம எல்லாம் என்ன பாடோ? இதெல்லாம் யார் சொல்லியிருக்கா? அகிலத்துக்கு சொல்லுது. அண்ணனுக்கு தம்பி பகை, அன்னையக்கு பிள்ளை பகை, மாமி மாறும் மகளும் பெருத்த பகையாகும், தானம் அது மாறி பத்தினி நிலை மாறும். உண்மைக்குள் மழை வட்டம் பெண்மைக்குள் மழையிறாது. இந்த பூமி எங்கும் ஓசையினால் பெருமூச்சு உண்டாகும். ஏவடகடலும் அழிகிறதே, வானோ இடியுதே. இல்ல இல்ல, அண்ணன் தம்பி ஒத்தினா இருக்கானா? சொல்லியிருக்கானா? முன்னால சொக்காரேன், இப்ப பங்காளி அப்பா வச்சு சொத்துக்கு. அம்மா பிள்ளை உறவு இருக்கா? இல்ல. இவ்வளவு பெரிய கூட்டத்துல அம்மா மாரே மாமியாரும் மருமகளும் பக்கத்துல பக்கத்துல இருக்கவங்க கை தூங்க பாப்போம்.
பாப்போம்.
மருமகன்னா மோனுக்கு பொண்டாட்டி சொல்லுங்க சொல்லுங்க, கை தூங்க பாப்போம். மாமியும் மருமகளும் உரசிக்கிட்டு இருக்கிறவங்க. அங்க ஒரு ரெண்டு பேர் கை தூக்குறா. மாமியாரா மருமகளா? அது மாமி. மருமகன் எங்க?
ரொம்ப தூரம் இருக்கு.
எங்க இருக்கு? மூணு அடி கேப் விட்டுருக்கியே.
அப்படி இருக்கப்படாது.
நான் என்ன சொன்னேன்? உரசிக்கிட்டு இருக்கணும்.
பக்கத்துல உரசணும்.
உன் பிள்ளையா இருந்தா பக்கத்துல வச்சுட்டு பத்தியா சிவச்சந்திரன் சண்டையை பத்தி வச்சுட்டு போறானே.
அதான்
உண்மைதானப்பா? அது நான் என்ன சொன்னேன்? ஆமா, தாயை பிள்ளை வைப்புறுத்துவான். ஒண்ணும் இல்லை, சின்ன பிள்ளையெல்லாம் சிற்றின்பம் செய்திடுவார். பிராயம் வரும் என்று பெண்கள் மேலே அறிவார். கையக நல்லாருட கற்பு மிக மாதருக்காம் கூடி உடன் பிறந்த கோதையரை பண்ணனவே நாடி அவர் என்னை ஆண்டு கொண்டு தான் சாவார். ஏ மேனிக்குள்ளே சாவார்கள், கீறிக்கொண்டு வாழ்வார்கள். நம்பி கொண்டு வாழ்வார்கள், ஆண்டு கொண்டு இறப்பார்கள். அக்கா வங்கக்கடல் ஓடியல்லோ அரை கடலும் அழியுதடா. தப்ப முடியாது. நீங்க நினைக்கலாம் பரலோக ராஜ்யம் திறந்திருக்கு போயிடலான்னு. இந்த பூமியில செய்த கர்மத்தை அழிக்க அவனே வரப்போறான். அப்ப வருகிறான். அந்த இடத்துல தப்பணும் இல்லை. காளி வெள்ளம் வருகுதடா, ஒரு கப்பல் செஞ்சு வைக்கணும்னு சொன்னாரா இல்லையா?